உணவகங்களில் உள்ள halal எதனை குறிக்கிறது? முழுமையான தகவல்கள் இதோ. halal என்பது உணவுக்காக கொல்லப்படும் விலங்குகளின் கொல்லும் முறையை குறிக்கும். அந்த முறையின்படி உண்ணும் விலங்குகள் கொல்லப்பட்டால் மட்டுமே இஸ்லாமியர்கள் அந்த இறைச்சியை உண்பார்கள். halal எங்கோ கேள்விப்பட்டது போல் உள்ளதா? ஆம், பொதுவாக இஸ்லாமியர்கள் halal இறைச்சியை தான் சாப்பிடுவார்கள். அதற்கு காரணம் இஸ்லாமிய சட்டத்தின்படி halal உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். பலரும் halal என்றால் சுத்தம் என்று நினைக்கிறோம். ஆனால் அதுதான் தவறு. halal என்பதன் உண்மையான அர்த்தமே வேறு. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் halal என்பது உணவுக்காக கொல்லப்படும் விலங்குகளின் கொல்லும் முறையை குறிக்கும். அந்த முறையின்படி உண்ணும் விலங்குகள் கொல்லப்பட்டால் மட்டுமே இஸ்லாமியர்கள் அந்த இறைச்சியை உண்பார்கள். புரியவில்லையா? சரி, இதனை பற்றி விரிவாக காண்போம் வாருங்கள். halal என்றால் என்ன? halal என்பது உண்ணும் விலங்குகளை வெட்டும் போது அதன் கழுத்து பகுதியானது முழுமையாக அறுபடாமல் வலியை உணர செய்யும் மூளைக்கு செல்லும் நரம்பு வரை அறுப்பதாகும். முக்கியமாக இந்த முறையில் வெட்டும் முன்பு பிஸ்மில்லாஹி வல்லாஹி அல்லாஹும் தகபல் பின்னி என்று கூறி பின் வெட்டுவார்கள். இதனால் என்ன நன்மை? halal முறையில் கால்நடைகளை அறுக்கும் போது கால்நடைகளில் உடலில் உள்ள அனைத்து ரத்தமும் வெளியேற்றப்படும். இதனால் ரத்தத்தின் மூலம் நோய் கிருமிகள் பரவுவது தடுக்கப்படும். கூர்மையான கத்தி. halal முறையில் அறுக்க பயன்படும் கத்தி மிகவும் கூர்மையாக இருக்க வேண்டும். மேலும் அறுக்கும் போது கால்நடைகள் வலியை உணராதவாறு அல்லது குறைவான வலியை உணருமாறு மிகவும் வேகமாக அறுக்க வேண்டும். நரம்பு மண்டலம் அறுபடக்கூடாது. halal முறையில் வெட்டும் போது கால்நடைகளின் மூச்சு குழாயும் இரத்த குழாயும் ஒரே நேரத்தில் அறுக்கப்பட்டு உயிரிழக்கச் செய்ய வேண்டும். முக்கியமாக இப்படி செய்யும் போது கால்நடைகளின் நரம்பு மண்டலம் வெட்டப்படாமல் இருக்க வேண்டும். தண்டுவடம் அறுபடக்கூடாது. halal முறையில் வெட்டப்படும் போது கால்நடைகளின் தண்டுவடம் துண்டிக்கப்படாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் தண்டுவடம் துண்டிக்கப்பட்டால் இதயத்திற்கு செல்லும் இரத்த நாளங்கள் பாதிப்பிற்குள்ளாகி இதயத்தின் செயல்பாடு நின்று போகும் நிலை ஏற்படும். இப்படி இதயம் நின்று போனால் இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் தடைபட்டு அங்கேயே தங்கிவிடக்கூடும். ரத்தம் வெளியேற்றப்படவும். பொதுவாக உடலில் கிருமிகள் உருவாவதற்கு காரணம் ரத்தம்தான். ஆனால் halal முறையில் ரத்தம் முழுவதும் வெளியேற்றப்படுவதால் கால்நடைகளின் மூலம் எவ்வித கிருமிகளும் உடலில் நுழையாது. இந்த halal முறையில் கால்நடைகளை வெட்டுவதால் இறைச்சி விரைவில் கெட்டு போகாமல் நீண்ட நேரம் இருக்கும். இதற்கு காரணம் வெட்டும் போது கால்நடைகளின் ரத்தம் இறைச்சியில் கலந்து விடாமல் இருப்பதுதான் காரணம். சாதாரணமாக கால்நடைகளை கொல்லும் போது அவைகளுக்கு மிகுந்த வலி ஏற்படும். ஆனால் halal முறையில் வெட்டும் போது வலியை உணர வைக்கும் நரம்பு முதலில் வெட்டப்படுவதால் அவை வலியை உணர்வதில்லை.
வெட்டும்போது கால்நடைகள் ஏன் துடிக்கிறது? halal முறையில் வெட்டும்போது கால்நடைகள் துடிப்பதற்கு காரணம் வலி அல்ல. உடலில் இருந்து அனைத்து இரத்தமும் வெளியேற்றப்படுவதால் தசைகள் சுருங்கும் போது கால்நடைகள் துடிப்பது போன்று துள்ளுவது போன்றும் நமக்கு தெரிகிறது. இதனை உறுதி செய்யும் விதமாக மேற்கண்ட ஆய்வில் halal முறையில் வெட்டிய கால்நடைகள் மற்ற முறையில் வெட்டப்பட்ட கால்நடைகளை விட மிக குறைந்த அளவிலேயே வலியை உணர்வதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது.